Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் யோபுவின் புஸ்தகம் அதிகாரங்கள் 7 முதல் 9ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வவல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 7வது அதிகாரத்தில் தொடர்ந்து யோபு பேசுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ? அவன் நாட்கள் ஒரு கூலிக்காரன் நாட்களைப் போல இருக்கிறதல்லவோ? ஒரு வேலையாள் நிழலை வாஞ்சித்து ஒரு கூலிக்காரன் கூலியை பார்க்கிறது போல மாயையான மாதங்கள் என்னுடைய சுதந்திரமாகி சஞ்சலமான ராத்திரிகள் எனக்கு குறிக்கப்பட்டது என்று சொல்லி நிலையற்ற தனது வாழ்வை குறித்து அங்கலாய்த்து யோபு சொல்லுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். என் நாட்கள் நெய்கிறவன் நெய்கிற நாடாவிலும் தீவிரமாய் ஓடுகிறது, அவைகள் நம்பிக்கை இல்லாமல் முடிந்து போகும் என்று சொல்லி யோபு அங்கலாய்க்கிறார். தனது காரியங்கள் இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி யோபுடைய மனம் அங்கலாய்க்கிறதை நாம் பார்க்கிறோம். நீர் என் சொப்பனங்களால் என்னை கலங்க பண்ணி தரிசனங்களால் எனக்கு திகில் உண்டாக்குகிறீர். மனுஷனின் ஒரு பொருட்டாக எண்ணுகிறதற்கு, அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கும், காலைதோறும் அவனை விசாரிக்கிறதற்கும், அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று சொல்லி அங்கே யோபு ஆண்டவரது காரியத்தையும் குறிப்பிட்டு எழுதுகிறதை குறித்து ஒருவேளை கர்த்தர்தான் தன்னை சோதிக்கிறார் என்று சொல்லி யோபு மனம் அங்கலாய்க்கிறது. சாத்தான் போய் அனுமதி பெற்றுக்கொண்டு யோபுவை சோதிக்கிறதை யோபு அறிந்திருக்கவில்லை.
கர்த்தரே தனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார் என்று சொல்லி யோபுடைய மனசு அங்கலாய்க்கிறது. மண்ணுயிரை காப்பவரே, பாவம் செய்தேனால் நான் உமக்கு செய்ய வேண்டியது என்ன? நான் எனக்குத்தானே பாரமாயிருக்கும்படி நீர் என்னை உமக்கு இலகுவாக வைத்தது என்ன? என் மீறுதலை நீர் மன்னியாமலும் என் அக்கிரமத்தை நீக்காமலும் இருக்கிறது என்ன? இப்பொழுதே மண்ணில் படுத்துக் கொள்வேன், விடியற்காலத்திலே என்னை தேடுவீரானால் அங்கே இறையேன் என்று சொல்லி அவன் தனது நம்பிக்கையற்ற சூழ்நிலையை வெளிப்படுத்துகிறார். பாவம் செய்தேன், நான் செய்ய வேண்டியதென்ன? நீர் உமக்கு இலகாக வைத்தது என்ன என்று சொல்லி கேள்விகளை கேட்கிறார். நம் பாவத்திற்காக ஒரே பேரான குமாரனை அனுப்பி நமக்காக ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து மீட்பை அருளியவர். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆனால் சூகியனாகிய பில்தாத் யோபுவுக்கு பதில் சொல்கிற காரியங்களை 8வது அதிகாரம் தெரிவிக்கிறது. கர்த்தருடைய மகிமை. நீ எந்த மட்டும் இப்படி பேசுவீர்? எதுவரைக்கும் உம்முடைய வாயின் வார்த்தைகளால் இப்படி பலத்த காற்றை போல் இருக்கும் என்று சொல்லி யோபுவினுடைய காரியங்களை குறித்து யோபுக்கு தீர்க்க தரிசனமாக அந்த பில்தாத் சொல்கிற காரியம், உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. துவக்கம் அற்பம்தான், ஆனால் முடிவு சம்பூர்ணம். இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதில்லை, பொல்லாங்கனுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை என்று 26வது வசனத்திலே குறிப்பிட்டு சொல்லுகிறதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. உம்மை பகைக்கிறவர்கள் வெட்கத்தால் மூடப்படுவார்கள், துன்மார்க்கருடைய கூடாரம் அழிந்து போகும். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளை அவர் காத்துக்கொள்வார் என்பதை இந்த பில்தாத் தனது வார்த்தையில் வெளிப்படுத்துகிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 9வது அதிகாரத்திலே யோபு ஆண்டவரை யோபு பிரதியுத்தரமாக சொல்கிற காரியங்கள். ஏற்கனவே பில்தாத், நீ தேவனை ஏற்கனவே தேடி சர்வோலை நோக்கி விண்ணப்பம் செய்து சுத்தமும் செம்மையுமாயிருந்தீரானால் அப்பொழுது உமக்காக விழித்து நீதியுள்ள உம்முடைய வாசஸ்தலத்தை சாங்கோபாங்கமாக்குவார் என்று சொல்லி அங்கே பில்தாத் வெளிப்படுத்துகிறார். 9வது அதிகாரத்திலே தேவனுக்கு முன்பாக மனுஷன் நீதிமானாய் இருப்பது எப்படி என்று சொல்லி அங்கலாய்த்து சொல்கிற காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். அவரே இதயத்தில் ஞானம் உள்ளவர், பலத்தில் பராக்கிரமம் உள்ளவர், அவருக்கு விரோதமாக கடினப்படுத்தி வாழ்பவன் யார் என்று சொல்லி ஆண்டுடைய வல்லமையை குறித்து பேசுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அன்பு ஒன்றாவது தான் குறைபாடு இல்லாத நீதிமானாக தேவனுக்கு முன்பாக இருக்க இயலாது என்பதை யோபு ஒப்புக்கொள்கிறதை நாம் பார்க்க முடியும்.
முழு இதயத்தோடும் ஆத்மாவோடும் பொல்லாப்பு எதிர்த்து நின்று விலகி இருந்தான் என்பதை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்திலே அவன் மிக பெரிதான பாவம் செய்துவிடவில்லை என்றும், ஆக அப்படிப்பட்ட துன்பங்களுக்கு தான் தகுதியில்லை என்றும் உறுதியாய் யோபு நம்பியிருந்தார். காரணமின்றி நாம் தண்டிக்கப்படுகிறோம் என்று சொல்லி யோபு முறையிடுகிறார். விடாமுயற்சியுடன் தேவனை கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். விசுவாசமானது இன்னும் உறுதியாய் இருக்கிறது. தொடர்ந்து, இதோ அவர் என் அருகில் போகிறார், நான் அவரை காணேன், கடந்து போகிறார், நான் அவர் அறியேன். தேவன் நமக்கு கஷ்டமான சூழ்நிலையில் போகும்போது தேவன் பக்கத்தில் இருக்கிறாரா, நம்மை கவனிக்கிறாரா, தேவன் நம்மை பார்க்கிறாரா என்று சொல்லி மனம் அங்கலாய்க்கும். அப்படித்தான் யோபுவின் மனமும் அங்கலாய்க்கிறது. நான் மூச்சு விட எனக்கு இடம் கொடாமல் கசப்பினால் என்னை நிரப்புகிறார் என்று சொல்லி அங்கே யோபு ஆண்டவர் மீது அந்த காரியங்களை வைத்து பேசுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் தேவன் தான் இந்த காரியங்களை யோபுவுக்கு அவர் அனுமதி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி, தேவன் தான் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு யோபுவின் மனம் அங்கலாய்க்க, அங்கலாய்ப்பை நான் மறந்து என் முகத்தை துக்கத்தை மனம் திடங்கொள்வேன் என்று சொன்னால் வரும் வருத்தங்களை பற்றி பயமா இருக்க என்னை குற்றமில்லாதவனாக என்னை எண்ண மாட்டீர் என்று அறிவேன் என்று கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆம், ஆனால் ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி யோபு அவர் வாஞ்சித்தார், விரும்பினார். எனக்குள் ஒரு மத்தியஸ்தன் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் 33வது வசனத்தில் பார்க்க, எங்கள் இருவருக்கு மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தனுக்கு இல்லையே. தேவனுக்கும் யோபுவுக்கும் இடையிலே ஒரு மத்தியஸ்தன் வேண்டும் என்று சொல்லி பரிந்து பேசக்கூடிய மத்தியஸ்தன். ஆனால் அந்த மத்தியஸ்தன் கிறிஸ்துதான் என்று சொல்லி 1 தீமோத்தேயு 2:5 எபிரேயர் 9:15 குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவானவரே நமக்கு நமது பாவங்களுக்காக பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியனாய் தேவ பிதாண்ட வலது பார்சத்தில் இன்றைக்கும் அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவரே நமக்கு மத்தியஸ்தர், வேறு ஒருவர் கிடையாது. நமக்காக பரிந்து பேசுகிற, நமக்காக வேண்டுதல் செய்கிற ஒரே மத்தியஸ்தர் கிறிஸ்துதான் என்று சொல்லி வேதம் திட்டமாய் தெளிவுபடுத்துகிறது. அந்த மத்தியஸ்தரை நாம் பற்றிக்கொள்வோம். அவர் நமக்காக பரிந்து பேசுவார். நமது பாவங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார், இரத்தத்தை சிந்தியிருக்கிறார். நம் மீட்புக்காக அவர்தாமே நமக்காக வாசஸ்தலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நாம் ஆயத்தப்படுவோம், அவரை சந்திக்கும்படியாக ஆயத்தப்படுவோம். கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதத்தை அருளி செய்வாராக. ஆமீன், ஆமீன்.